இருபது வரை பார்த்தாச்சு. எனக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து பார்ப்போம். இருபத்தி ஒன்றுக்கு வந்து சி கொடுத்துருக்குறாங்க. சீனா சீனு, அதாவது சொல்லுவாங்கள்ல, நீ என்ன ரொம்ப சீன் போடுற, ரொம்ப தான் பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இங்கே வந்து சீதேவின்னு ஒரு பொண்ணு இருக்கிறா. அந்த பொண்ணு வந்து நல்லா சீன் போடுவா, சரியா? அவள் வந்து அவளுக்கு கீழே உள்ளவங்களை எப்போதுமே அவள் வந்து மதிக்கவே மாட்டாள். அவங்கள வந்து இகழ்ந்து தான் பேசுவாள். நீ அவ அந்த இகழ்ந்து பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, இகழ்ச்சியாக பேசுவாங்கள்ல, ஸோ இகழ்ந்து தான் அவள் பேசுவாள். அதே மாதிரி அவங்கள வந்து ஒரு அலட்சியமாக தான் பார்ப்பா. அதனால வந்து அவள் ஒரு அடக்கமான பொண்ணே இல்லை, ஓகேவா? பொண்ணுன்னா அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுகிட்ட அந்த குணங்கிறது இத்தியோட இருக்காது. ஏன் அவன் இப்படிலாம் இருக்கிறான்னு நினச்சா, அவள் வந்து செல்வத்தை வந்து நிறையா சம்பாதிச்சிட்டான், ஓகேவா? செல்வத்தை நிறைய சம்பாதிச்சிட்டா, அதனால தான் வந்து அவள் அப்படி இருக்கிறா. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தாத்தா பார்க்குறாரு. நம்ம தாத்தா யார்? காந்தி தாத்தா. பாட்டினா ஔவை, தாத்தானா காந்தி, சரியா? இதை பார்த்து நம்ம காந்திக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சி வெறுப்பாயிட்டாரு. என்னடா அந்த காலத்தில் இந்த பொண்ணு இப்படி இருக்குதே அப்படின்னு நினச்சி அவருக்கு வந்து உறக்கமே வரலையாம். நம்ம காந்தி தாத்தாவுக்கு அதை பார்த்து உறக்கமே வரல, வெறுப்பாயிட்டார் ரொம்ப. அப்புறம் பார்த்தா அவரோட மக இருக்கிறா. அந்த காந்தி தாத்தாவோட மகள் வந்து லைட் வெளிச்சத்தில் வந்து பந்து விளையாண்டுட்டு இருக்கிறா. ஸோ அதை போய் பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கு வேறு முடியலை பாவம், சளி பிடிச்சிக்கிச்சு, ஓகேவா? இதான் கதை, இவ்வளோ தான், அதுக்கு மேலே கதை இல்லை, ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் திருப்பி சொல்கிறேன். சீனா சீனு. அப்போ யார் வந்து சீன் போடுறா? சீனு சீதேவி, சரியா? சீனு சீதேவி. அந்த பொண்ணு தனக்கு கீழே உள்ளவங்களை வந்து யாரையுமே மதிக்க மாட்டா, அலட்சியமாக தான் பார்ப்பா, அவங்கள வந்து இகழ்ந்து பேசுவா, அவள் யாருக்கும் அடங்க மாட்டா. அவர் ஒரு அடங்காத, அடக்கமே இல்லாத பொண்ணு தான் சீதேவி. பொண்ணுனா பெண், ஓகேவா? பெண்ணு தான் சீதேவி. இப்போ இவ்வளவு முடிஞ்சிச்சா? இப்போ வந்து ஏன் அவள் வந்து அப்படி இருக்கிறா அப்படின்னா, அவள் நிறையா செல்வத்தை சம்பா சம்பத்துனா சம்பாதிச்சு, சரியா? நிறையா செல்வத்தை வந்து சம்பாதிச்சு வச்சுட்டா. அதனால தான் அவளுக்கு வந்து இப்படி இருக்கிறா. ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் செல்வம் இருக்கிறவங்க வந்து அப்படி தானே பண்ணுறாங்க மோஸ்ட்லி, அதனால, சரியா? இதை பார்த்து யாருக்கு வந்து ரொம்ப வெறுப்பாகுது? நம்ம காந்தி தாத்தாவுக்கு. காந்தி தாத்தாவுக்கு இதை பார்த்து வெறுப்பாயிட்டார். வெறுப்பு வருதா? வெறுப்பாயிட்டார். அதனால அவளுக்கு அவருக்கு வந்து உறக்கமே போச்சு. என்னடா அந்த பொண்ணு இப்படி இருக்குதுன்ட்டு உறக்கமே போயிடுச்சு. அப்போ வந்து அவரோட மகள், அதாவது கலைமகள், சரியா? அந்த கலைமகள் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, லைட்டு, அந்த லைட்டு வெளிச்சத்தில் பிந்து வந்து பந்துன்னு வச்சுக்கிறோங்க. ஸோ பந்து விளையாண்டுட்டுருக்குறா, ஓகேவா? அவளுக்கு வேற என்ன பண்ணி முடியலை, என்னென்னா சளி பிடிச்சிக்கிச்சு, சரியா? அதான் சளி. ஸோ சீனா வந்து உங்களுக்கு சீனு சீதேவி வச்சு அப்படியே அந்த கதையை வந்து எழுதிக்கிறீங்க, அவ்வளோதான். அடுத்து சூ. சூனா வந்து சுள்ளா. ம் சுள்ளா இருக்குல்ல, வீட்டில் சுள்ளாங்க அடிக்குமா?
ஓகே, இதுதான் சுல்லான். சூனா சுல்லான். இப்போ சுல்லான் வந்து இப்போ நம்ம எதாவது சாப்பிட்ற தட்டு எடுக்கிறோம்னா அதில் வந்து சில டைம் சுல்லான் கிடக்கும். அதை பார்த்தா அதில் நல்லா சுகமாக ஜாலியாக கிடக்கும் அந்த சுள்ளன். நம்ம அப்புறம் என்ன பண்ணுவோம், அதை எடுத்து என்ன நீ சாப்பிட்ற அந்த தட்டில் கிடக்குறியா அப்படின்ட்டு அதை விரட்டி விட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம். அதை விரட்டி விட்டு சாப்பிட்டா தான் நமக்கு வந்து நன்மை இருக்கும். சரியா? அப்படி நம்ம அந்த தட்டுலேருந்து அந்த சுல்லானை அப்படி போ அப்படின்ட்டு விரட்டும் போது அந்த தட்டு கண்டிப்பாக அந்த தட்டுலேருந்து ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு ஓசை கேட்கும். சரியா? தட்டு நவந்துரும், ஏதாவது ஒரு சவுண்டு கேட்கும். இதான் வந்து ஷார்ட்கட்டு. அதாவது சூனா சுல்லான். சுல்லான் வந்து எதில் கிடக்குது? அதட்டுனா தட்டு. தட்டில் எப்படி கிடக்குது? நல்லா சுகமாக கிடக்குது. அதான் சுகம். சுல்லான் வந்து தட்டில் வந்து நல்லா சுகமாக கிடக்குது. அப்போ நம்ம அதை வந்து என்ன பண்ணுவோம்? விரட்டி விட்டு தான் சாப்பிடணும். அப்போனா விரட்டுதல். இந்த சுல்லானை விரட்டி விட்டு சாப்பிட்டா தான் நமக்கு நன்மை ஏற்படும். இல்லைன்னா நமக்கு ஏதாவது டிசீஸ் வந்துடும். சரியா? அப்போனா சுல்லானை விரட்டி விட்டு சாப்பிட்டா தான் நமக்கு நன்மை கிடைக்கும். அப்படி விரட்டும் போது ஏதாவது ஒரு சவுண்டு ஓசை கேட்குமா? ஏதாவது ஒரு ஓசை கேட்கும். அதான் ஓசை. சூ சூனா வந்து சூரியன்பா. சூரியன் எங்கே இருக்குது? வானத்தில் இருக்குது. ஸோ வான வகை, அவ்வளோதான். அடுத்து சை. சைனா வந்து என்ன வச்சுக்கலான்னா சைக்கிள். நம்ம ஓட்டுவோம்ல சைக்கிள், அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சைனா சைக்கிள். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து சைக்கிள் கேட்போம். அப்போ வந்து அவங்க அதை வந்து வாங்கி கொடுப்பாங்க. நம்ம வந்து சைக்கிள் எப்படி வாங்க முடியும்? கையில் வந்து ஏதாவது செல்வம் இருந்தால் தான் நம்ம அந்த சைக்கிளுங்கிற ஒரு பொருளை வாங்க முடியும். சைக்கிளுங்கிறது ஒரு பொருளாக, ஓகேவா? அந்த ச அந்த சைக்கிளை வாங்கினா நம்ம கையில் கண்டிப்பாக செல்வம் இருக்கணும். அப்போ தான் அந்த பொருளை வாங்க முடியும். அதாவது சைனா சைக்கிளு, நமக்கு வந்து கையில் செல்வம் இருந்தால் தான் இந்த சைக்கிளுங்கிற பொருளை நம்ம வாங்க முடியும். எல்லா வார்த்தையுமே வந்துடுச்சு, அவ்வளோதான். சேனா சேவல்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. சேனா என்னது? சேவல். சேனா உயர்வு. ஆல்ரெடி அந்த புக்லேயே வந்து நம்ம சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்கும் ஓரெழுத்து ஒரு மொழியில். இப்போ இங்கே வந்து பார்ப்போம். சேவல்ங்கிறது ஒரு உயரமான மரத்தில் தான் அடையும். சரியா? அந்த இடத்துல வந்து அங்கே தான் அது உட்காரும். அதே மாதிரி அந்த சேவல் வந்து கூவுமா? கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். அந்த ஒலி அந்த சா அந்த குறிப்பாக வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு சேவலாவது இருக்கும். அந்த சேவை வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். மூணு மணி ஆயிடுச்சு, அஞ்சு மணி ஆயிடுச்சு, எந்திரிங்க அப்படின்னு. சரியா? அதுக்கப்புறம் அந்த சேவலுக்கு இருக்கிற வீட்டுக்கும் எதிர்த்தாப்புல வந்து ஒரு கோட்டை இருக்குது. சரியா? அந்த கோட்டையில் வந்து ஒரு ரெண்டு ஜீவன் இருக்குது. அதான் எருதும் காளையும். இவங்க வந்து பறக்கிறனால வந்து அவங்களெல்லாம் பிடிக்காது. அதனால் அவங்க கூடலாம் இவங்க சேர மாட்டாங்க. இந்த சேவை வந்து என்ன கலரில் இருக்குன்னா சிகப்பு கலரில் இருக்கும். இதான் ஷார்ட்கட்டு. இப்போ சேனா சேவலா. சேவை வந்து மரத்தில் அடையும்னு சொன்னேன். அது என்ன மரம்னா அழிஞ்சி மரம். இது அழிஞ்சி மரம்னு ஒரு மரம் இருக்குது. பழம் கூட சாப்பிட்டா கூட இறந்து போயிடுவாங்க அப்படிலாம் சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, அதெல்லாம் சாப்பிட்ருக்குறோம். அப்போ சேனா வந்து சேவல் வந்து சேவல் வந்து அழிஞ்சி மரத்தில் உயரமான இடத்துல தான் வந்து அடையும். சரியா? அதோட வேலை என்னென்னா சவுண்டு, குறிப்பாக சவுண்டு கொடுக்குறது. கூவிக்கி கூவணும் டைமுக்கு, இந்த கூவுது எங்கள் வீட்டில் சேவல், அது மாதிரி கூவிக்கிட்டே இருக்கும். அதான் அதோட ஒரு முக்கியமான ஒர்க்கு. அது என்ன கலரில் இருக்குன்னு சொன்னேன்? சிகப்பு கலரில் இருக்கும். அந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் தான் அடையும்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு எதிர்மறை, எதிர்மறைனா எதிர் வீட்டில், எதிரில் ஒரு கோட்டை இருக்குது, அதான் செங்கோட்டை. எதிரில் ஒரு கோட்டை இருக்குது, அது செங்கோட்டை. அந்த இடபம்னா, இடபம்ங்கிறது எருதை தான் குறிக்குமா, புதுசாக இருந்தனால பார்த்தேன். ஓகே, அப்போ இடபத்தை வந்து இடம்னு வச்சுக்கிறோங்க. அப்போ அந்த கோட்டையில் அங்கே இருக்கிற இடத்துல வந்து ரெண்டு ஜீவ ரெண்டு ஜீவன் இருக்குது, அதான் எருதுவும் காளையும். ஆனால் அவங்க கூட இவங்க வந்து இந்த சாவை வந்து சேராது, அதான் சேரான். திருப்பி ஒரு வாட்டி சொல்கிறேன். சேனா சேவல், அது எப்போதுமே உயரமாக இருக்கிற உயர்வா உயரமாக இருக்கிற அழிஞ்சி மரத்தில் தான் அடையும். அந்த சேவல் வந்து சிகப்பு கலரில் இருக்கும். அது எப்போதும் குறிப்பாக வந்து ஏதாவது சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும், கூவிக்கிட்டே இருக்கும். அதோட அதுக்கப்புறம் எதிர் வீட்டிலனா எதிர்மறை, எதிர் எதிரில் வந்து ஒரு கோட்டை இருக்குது, அதான் செங்கோட்டை. அங்கே வந்து ரெண்டு ஜீவன் எருதும் காளையும் இருக்கும். ஆனால் அந்த இடம் சொன்னேன்னா அந்த இடத்துல வந்து இந்த காளையும் எருதும் இருக்கும். ஆனால் அவங்க கூட இவங்க வந்து சேர மாட்டாங்க, அதான் சேரான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks.